உங்கள் ஜோதிடர் பி செந்தில்குமார் பேசுகிறேன். அனுகிரகம் டிவி யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்ப்போம் அப்படின்னா, லக்னம். ஜாதகத்தில் ஜாதகருக்கு மிக முக்கியமான வளர்ச்சிக்கும், ஜாதகருடைய வளர்ச்சிக்கும், ஜாதகருடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லதாக அமைகிறதா அல்லது தீமையாக அமைகிறதா அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் லக்னம் அப்படின்னு சொல்லலாம். சார், லக்னம் லக்னம் சொல்றீங்களே என்ன அப்படின்னா, குழந்தை பிறக்கும் நேரத்தில் சூரிய ஒளி எங்க மையம் கொள்கிறதோ, எந்த ராசியில் மையம் கொள்கிறதோ, குழந்தை பிறக்கும் நேரத்தில் சூரிய ஒளி எந்த ராசியில் மையம் கொள்கிறதோ அதைத்தான் நம்ம லக்கணமாக கணக்கெடுக்குது, ஜாதகத்தில் கணக்குது. நீங்கள் ராசி கட்டத்தில் பார்க்கலாம். எப்படின்னா லான் போட்டுருவோம், அதுதான் வந்து லக்கணம், அந்த ஜாதகருடைய லக்கணம். அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் எல்லா ஜாதகருக்கும் லக்கணம் வந்துடும். ஒவ்வொருத்தருக்கு மேச லக்கணம் வரும், ரிஷப லக்கணம் வரும், மிதுன லக்கணம் வரும் அப்படின்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ லக்கணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது சொல்லலாம். மனிதனுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது லக்கணம். லக்கணமும் லக்கணாதிபதியும். லக்கணாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கணும், அப்போதான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை ராசி கட்டத்தில் நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ராசி கட்டத்தில் நம்ம எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கா, தீமை அமையுமா, இல்லை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கா, வளர்ச்சி இல்லையா அப்படிங்கிறது நம்ம ராசி கட்டத்தில் நம்ம எப்படி பார்க்க போகிறோம், லக்கணாதிபதியும் எப்படி நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு பார்க்க போகிறோம். பொதுவாகவே லக்கணம்னா தெரிஞ்சுக்கங்க. லக்கண லக்கணம் அப்படின்னாவே ஜாதகருடைய தோற்றத்தை குறிக்கும், ஜாதகருடைய எதிர்கால வாழ்க்கை குறிக்கும், கௌரவத்தை குறிக்கும், நற்குணம் உடையவரா தீய உடையவரா குறிக்கும், நற்குணம் உடையவரா தீய உணவா குறிக்கும், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கும், உடல் வந்து உடல் வந்து ஒல்லியா இருக்காரா பருமனா இருக்கா குறிக்கும். அப்ப லக்கணங்கிறது இவ்வளவும் குறிக்கும். இவ்வளவும் குறிக்கும் போது அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். அதுவும் லக்கணம் லக்கணாதிபதிலாம் நல்ல நிலைமை இருந்தால் தான் மனிதன் வாழ்வையில மிக மிக அருமையாக இருக்கும். லக்கணாதிபதி வந்து ஒரு தீய பாவகரங்களோடையோ ஒரு சரியான இடத்துல இல்லாம போனா, மறைவு ஸ்தானங்கள்லாம் போயிட்டா அவர் வந்து நம்ம வந்து அவருடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக தெரியும். ஒரு சில பேர் பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் மிக மிக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு லக்கணாதிபதி வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். அப்ப லக்கணங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப நம்ம ராசி கட்டத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப மேச லக்கணமா இருந்தா அந்த அதிபதி வந்து செவ்வாயா இருப்பார், லக்கணாதிபதி வந்து செவ்வாயா இருப்பார். மேச லக்கணம் இருந்தா, அதை ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வரேன். மேச லக்கணமா இருந்தா அவர் அதிபதி வந்து செவ்வாயா இருப்பார். அவர் எங்க இருந்தா மனித அந்த ஜாதகருக்கு எவ்வளவுலாம் நன்மை பயக்கும் அப்படின்னா உபய ராசியில இருக்கணும். முதல் ஸ்டெப் வந்து உபய ராசியில இருக்கணும். உபய ராசினா என்ன அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அப்ப மேச லக்கணத்துல பிறந்தவங்க செவ்வாய் வந்து உபய ராசியில இருந்தா அவங்களுக்கு நாளுக்கு நாலு நாள் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத சொல்லலாம். உணவு, உடை, இருப்பிடம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், இறக்குற வரைக்கும் நல்லா இருக்கும். அப்ப முதல் பாயிண்ட் வந்து லக்னாதிபதி எந்த லக்னம் வேணாலும் பிறந்திருக்கலாம் ஜாதகர். அப்ப லக்னாதிபதி உபய ராசியிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். அப்ப உபய ராசினா நாலு ராசி தான், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அப்போ முதல் ப முதல் பாயிண்ட் வந்து லக்னாதிபதி வந்து நாலு உபய ராசியில இருந்தா அவங்களுக்கு உணவு, உடை எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப சொல்லலாம். இது ஒரு முதல் பாயிண்ட். சரி, ரெண்டாவது பாயிண்ட் என்ன? லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறது நல்லது. இப்ப மேச லக்னத்தை ரிஷப லக்னத்தை பிறந்தா அதோட அதோட லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திலே இருந்தா அவங்க வந்து வாழ்க்கை வந்து பின்னாடி வந்து ஒரு நல்ல நிலைமை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரெண்டாவது பாயிண்ட் வந்து லக்னாதிபதி லக்கணத்திலே இருக்கிறது நம்மளது. இதெல்லாம் நம்ம எளிமையா பார்த்துக்கலாம். லக்னாதிபதி உபயராசி இருக்கான்னு பார்த்துக்கலாம், லக்னாதிபதி லக்கணத்திலே இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்ப லக்னாதிபதி லக்கணத்திலே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், எல்லா வழிகளையுமே அவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி கேந்திரத்துல போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப லக்னாதிபதி கேந்திரத்துல போனான்னா ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு கேந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மேச லக்னம்னா லக்னாதிபதி கேந்திரத்துனா என்ன, எந்தெந்த இடம் வரும்? மேசத்துக்கு செவ்வாய், செவ்வாய் வந்து கேந்திரத்துல நாலாம் இடம் எங்கே போகும்? கடகத்துக்கு போகும். ஏழாம் இடம் எது வரும்? துலாமுக்கு போகும். பத்தாம் இடம் மகரம் வரும். அப்ப கேந்திரத்துல போகும்போது அந்த லக்னாதிபதியுடைய வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப லக்னாதிபதி ஒரு பாவக்கரங்களோடு இல்லாம நட்பு கரங்களோடு இருக்கிறது மிக மிக அது அது அப்படின்னு சொல்லலாம். ஆக ஒரு ஜாதகருடைய வளர்ச்சி, ஒரு ஜாதகருடைய முயற்சி, ஜாத நற்குணம் பிராப்தியும் போது லக்னம் வந்து ரொம்ப மிக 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 அருது. இது நம்ம ராசி கட்டத்துல மிக எளிமையாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப இந்த நீங்க இந்த வீடியோ புரியலன்னா திருப்பி ஒருக்கா கேட்டுக்கோங்க. லக்னங்கிறது மனித வாழ்வில் மிக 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 ஒரு முக்கியமானது ஒன்றாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.